மாங்காயை நல்லா கழுவிடணும் ஊறுகாய் போடுறதுக்கு முன்னாடியே. ஃபுல்லாக ஃபுல்லாக மாங்காயை கட் பண்ணுறோம். தள்ளு.
ரெண்டு நாளுக்கு அப்புறம் உப்பு போட்டு ஊறுகாவை நல்லா குளி ரெண்டு நாளைக்கு காஞ்சா போதும், வத்தல் சைஸுக்கு வந்துடும். அப்படியே அது மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் போட்டு வறுத்துக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு வெள்ளை கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு இது மொத்தம் வறுத்து தூளாகினது. தேவையான அளவுக்கு ஒரு கிலோ அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு மட்டும் இது இது பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்பூன் மிளகு, அதனால நம்ம அதுக்கு உப்பு போட வேண்டியது இல்லை. ஒரு நூறு கிராம் வெல்லம், ரொம்பவும் சேர்த்துக்கூடாது. நூறு கிராம் போட்டோமா போதும் ஒரு கிலோவுக்கு.
சூப்பராக இருக்குதுப்பா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
எத்தப்பா எத்த
அவனுக்கு வேணாம், அங்கே அங்கேயே எட்ட நில்லு, எட்ட நில்லு.
செம்ம அருமை, செம்ம அருமை, சூப்பர்.
தூக்கி ஊத்துமா கையில. அதான் தூக்கி.
Best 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 super.
அப்படி போட்டேன்.
சூப்பர்.
ஊறுகாய் அருமையான ஊறுகாய் போதும்.
அருமையான தயிர் கூணும்.
இப்படி இப்படி ஒரு தயிர் மடக்கு
நான் மொத்த வேலை
இந்தாப்பா எடுத்துக்கப்பா.
எனக்கு ஒரு ஊறுகாய் கொடுக்கணும்.
நீ எடுத்து கொடு.
மடக்கு மடக்கு.
உனக்குமா? உனக்கு வேணுமா ஊருக்கா?
போதும்பா போதும்பா.
இந்த
பட்டையில கூழ் குடிச்சு எத்தனையோ வருஷம் ஆச்சுடா பொண்ணு. இந்த காலத்தில் பாட்டியில் குடிச்சு நாட்டு போனாங்க.
பட்டியல குடிக்கிற சுவை தான் இப்போ நல்லா இருக்கு.
பட்டையில குடிக்கிறதாம்மா நல்லா டேஸ்ட்டா கூழ.
பங்காயிட்டு போன மொத்தம்.